கிடாவா ஆடானே இப்படி இருக்கு, பயங்கரமா இருக்கு.
ஆடு தானே, ஆடு தானே. ஆமா ஆ, என் உயரத்துக்கு இருக்கு ஆடு.
இவ்வளவு நெஞ்சு உயரம் இருக்கு அப்படிதானே? உங்க ஹைட் இருக்கிற சரியான ஆடு புழுக்குண்ணே.
ஆமா, சரியான ஆடு.
ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
ஆ, ஒரிஜினல் கொடியாடு.
ஆடு பல்லு எப்படிண்ணே இருக்கு?
பல்லு நல்லா இருக்குண்ணே, ஜம்முன்னு இருக்கு பல்லு.
பல்லு நல்லா இருக்குண்ணா, நல்லா ஜம்முன்னு இருக்கு பல்லு அப்படிதானே? எத்தனை மாசம் சனையா இருக்கணும் ஆடு?
ஏன்னா ஆடு ஒரு வாரத்துல ஈடும்ண்ணே.
ஆடு ஒரு வாரத்துல இன்னுண்ணே.
ஆமா,
இந்த சந்தையில பெரிய ஆடு தான் முழுக்குண்ணே.
சந்தையிலே பெரிய ஆடு தான்.
சரியான ஆடு.
ஆமா, குறுக்கலை வியாபாரிண்ணே, குறுக்கலை.
நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே? ஆ, குறுக்குச்சலா வியாபாரி அப்படிதானே? என்ன விலை சொல்றீங்கண்ணே?
என்ன முப்பத்தஞ்சு ரூபா சொல்றோம்ண்ணே.
முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்றீங்க. மூணு குட்டி ஆடா ரெண்டு குட்டி ஆடாண்ணே?
ஏன்னா மூணு வட்டி ஆடு சொல்லியிருக்காங்கண்ணே.
மூணு குட்டி ஆடு அப்படிதானே? முப்பத்தி மூ முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்றீங்க.
அவ்வளவுதானே? ஆமா, முப்பத்தி மூணு ரூபா கொடுத்துருவோம்.
முப்பத்தி மூணுனா கொடுத்துடலாம் அப்படிதானே? எது வரை கேட்காங்கண்ணே?
முப்பத்தி ரெண்டு ரூபா வரையும் கேட்காங்கண்ணே.
முப்பது ஒரு ஆயிரம் தான் கொடுத்துட வேண்டியது அப்படிதானே?
கொடுத்துட வேண்டியா?
ஒரு சம்சாரி வாங்கிட்டு போலாமா? இதை வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்?
ஆ, குட்டி ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுங்களே.
மூணு குட்டி ஜம்முன்னு ஒரு போல வழக்கம் அப்படிதானே?
ஒரு போல வளர்க்கும்.
ஜம்முன்னு வழக்கம். ஆடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி இங்கயா?
கிடாமரி
ரெண்டுமே கிடா மாதிரி. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பள்ளம் நல்லா இருக்கு.
பல்லெல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்க?
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
முப்பத்தி ரெண்டாயிரம் வாங்கி
முப்பத்தி ரெண்டாயிரம். விலை கொஞ்சம் அதிகமா மாதிரி தெரியுது.
அதிகமாக தான் இருக்கு. நீங்கள்
பெரிய முதல்ல தான் போட்டிருக்கேனே. பெரிய முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
மனசு மனசுக்கு பிடிச்சி வாங்கியாச்சு.
மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாம், இதுன்னு ஒரு ஆறு மாதம் ஆகும்.
முப்பத்தி ரெண்டு எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்? ஆறு மாசத்துல எடுத்துடலாம் அப்படிதானே? இந்த ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்? இந்த ஆடை எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஆடு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். பெரிய சைஸான ஒரு ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு ஒரு புளியம்பூர் ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல்லு அரை பல் இருக்கு, பரவாயில்ல.
பல்லு அரை பல்லு தான் இருக்கு.
ஆமா.
பல்லு இல்லாத ஆடு தான் அப்படிதானே?
இல்ல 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 பல் இருக்கு, பல்லு இருக்கு, பல்லு இருக்கு.
கொஞ்ச காலம் தான் பல்லு இருக்கு அப்படிதானே? ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஆடு ரெண்டு மாசம் சென இருக்கும்.
ஆடு ரெண்டு மாசம் சனையா தான் இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதினாறு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பன்னெண்டு பன்னெண்டு ஐநூறு வாங்கிக்கிறோம்.
பன்னெண்டு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
நம்ம வந்து பல்லு கொஞ்சம் இதான ஆடு நம்ம எத்தனை வருஷம் வைக்க முடியும் பிரதர்?
இல்லைண்ணே, இது இன்னும் ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம்.
ரெண்டு வச்சுக்கலாம், ஒண்ணு
வச்சுக்கிட்டு குட்டி வச்சுக்கிட்டு ஆடை அப்படி கொடுத்துடலாம். ஆ, கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் அப்படிதானே? இதுல நல்ல நல்ல குட்டி எடுக்கணுங்கிற கணக்குல தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
கணக்கில் தான் வாங்கியிருக்கு. ஆமா, இதோட வம்சத்தை எடுக்கணும்.
ஏன்னா ஆடு வந்து பல்லு பல்லு இல்லைனாலே வந்து இற ரொம்ப சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க எப்படி பிரதர்?
இல்ல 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 அதெல்லாம் வச்சிருக்கலாம், வச்சிருக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை.
நல்லா தான் இருக்கு அப்படிதானே? நல்லா ரெட் புளியம்பூர் ஆடு ஃபர்ஸ்ட் பருவட்டு ஆடு அப்படிதானே?
ஆமா, ஒரு ஆடு இல்ல பருவட்டு. ஆமா,
ஃபர்ஸ்ட் என்ன என்ன விலை நீங்க கேட்டீங்க?
நாங்க கேட்ட விலை பதினோரு ரூபா கேட்டோம்.
சரி,
ஒரு பன்னெண்டு ரூபா கேட்டோம், பன்னெண்டு ஐநூறு முடிச்சாச்சு.
பன்னெண்டு ஐநூறு தான் முடிச்சு போகுது அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சு நல்ல ஒரு பெரிய சைஸான ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், பல்லு ஆறு பல்லு.
ஆடு பல்லு எப்படிங்கய்யா? பல்லு ஆறு பல்லு ஜம்முன்னு இருக்கு.
ஆறு பல்லு.
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஏ, மூணு மாதம் சரியா இருக்கும்.
மூணு மாசம் சனையா இருக்கு அப்படிதானே? ஆடு என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆமாம், அவங்க பதினேழு சொல்லி பதினாறுக்கு வாங்கி.
பதினாறுக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
நம்ம இந்த பதினாறு எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்கய்யா?
இது ஈண்டா தான் தை வந்து ஈண்டுச்சுன்னா ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா லாபம் தான்.
ஏன்னா நம்ம எடுத்துக்கலாம் அப்படிதானே? லாபம் தான். சரிங்க, லாபம் லாபம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
நான் ஒரு குட்டி போட்டாலும் ஆடு வளர்த்தா லாபம் தான்ப்பா, எதுவும் நட்டம் வராது. ஏதோ நம்ம கைராசிக்கு சாகாம போயிருந்தாவே லாபம் தான், லாபம் தான், மேய்ச்சா லாபம் தான்.
லாபம் தான். சரிங்க, இந்த ஆடுல என்ன லாபம் தான். இந்த ஆடுல என்ன சிறப்பியா இருக்கு?
சிறப்பு புளியம்பூர் ஆடுன்னு கலர் நல்ல கலர்.
இப்போ நல்ல கலர் அப்படி நல்லா நல்லா இருக்கும் அப்படிதானே? இந்த ஆடு நம்ம எத்தனை வருஷம் வச்சு சேர்த்து அப்படிதானே?
அதுக்காக அதுக்கு ஆயிரம் ரூபா சேர்த்து ஆமா ஆமா, அதுக்கு ஆயிரம் ரூபா சேர்த்து தான்.
புளியம்புறம்னா ரேட்டு கூட தான். சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நாங்கள் பத்து ஆடு வச்சிருக்கோம்.
பத்து ஆடு வச்சிருக்கீங்க. சரி, லாபங்கள் இருக்கா அப்படிங்கய்யா?
ஆமா ஆமா, லாபம்.
ஆடு கொடியாடு வளர்ப்புல லாபம் இருக்கா? லாபம் இருக்கு. நம்ம மூணு மாசம் செனை வாங்குறதுனால நம்ம என்ன என்ன ஏன் பிரயோஜனம் இருக்கு? ஏன் நம்ம குட்டி ஆடு வாங்கலாம், இல்லைன்னா நிறச்சனை ஆடு வாங்கலாமே?
என்ன தோது எப்படி தோதோ அமையறது பொறுத்து தான்.
அமைய பொறுத்து.
வாங்குறோம்னா நம்ம காசு கொண்டு வர்றது தோதோ எப்படி அமையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆ, இது பதினாறு காணுமா? கந்தூர்ல இருந்து வரீங்கயா?
ஐயா வேம்பார்ல இருந்து வரேன்யா.
சரியான கிட்ட ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
வேம்பார்ல இருந்து வரேன்யா.
வேம்பார்ல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமா, பல்லு ரெண்டு பல்லியா.
கிட்டா பல்லு எப்படிங்கய்யா? பல்லு ரெண்டே பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
இதா ஆட்டுக்காக வாங்கிட்டு போறோம்.
ம், ஆட்டுக்காக வாங்கிட்டு போறீங்கன்னா எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆமா, ஆடை நூறு ஆடு.
நூறு ஆடு இருக்கு. நூறு ஆடு எத்தனை கிடா போடணும்? இது எத்தனாவது கிடா வாங்கிட்டு போறீங்க? இதை மூணு கிடா இருக்கு.
இது மூணு கிலோ அங்க இருக்கு.
கண்டிப்பா நாலு கிடா வேணும்.
ஒரு கிலோ நாலு கிலோ.
அதனால அந்த ஒரு கிடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இது என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னா பத்தொன்பது ஐநூறு இருபது ரூபான்னு வாங்கணும்.
சரி, இருபது ரூபா வாங்கிருக்கீங்க அப்படிதானே? நல்லா குறைச்சு பேசல, சூப்பர் கிடா குறைச்சு வாங்கிட்டீல. எப்படி அடிச்சு பேசியாச்சுன்னா எப்படி மதிச்சிய?
ஆமா ஆமா.
எட மதிப்பா இல்ல ஒரு கணிப்பு தானா?
இல்லை, நம்ம வியாபாரி தானே மதிப்பு.
ஓ, வியாபாரி தானே, அதனால எட மதிப்புல வாங்கிட்டியா அப்படிதானே?
ஆமா.
சரி, ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆ ஆமாம், ரெண்டு குட்டி ஆடு.
ஆடு காம்பு மாடு காம்பு மாதிரில இருக்கணா, ஜம்முன்னு இருக்கணே. ஆடு பல்லு எப்படிண்ணே?
முட்டை காம்பு.
முட்டைக்காம்புண்ணே.
ஆமாம், பல்லு ஆறு பல்லு ஆடு.
ஆடு பல்லு எப்படிண்ணே? ஆறு பல்லு ஆடு.
ஆமாம், மாதிரி ரெண்டு பொட்டை குட்டி ரெண்டும்.
மறி ரெண்டு என்ன மாதிரிண்ணே? ரெண்டுமே பொம்மரி. உள்ள விழுந்துடாம.
ஆமாம், ரெண்டு பொன்மரி.
ரெண்டுமே பொம்மரி.
ஆமாம்.
இன்னும் கொடிய உழல புழுக்குண்ணே.
ஆ ஆமாம், ஏழு நாலு நாள் ஆடு.
கொடிய உழல புழுக்கு இன்று நாலு நாள் தான் ஆகுது அப்படிதானே?
நாலு நாள் ஆடு, ஏழு நாள்.
என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு முடிச்சுக்க.
சரி, பதினாலு ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி சரிங்கண்ணா.
ஆமாம், பதினேழு சொன்னாங்க.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
இல்லை, இதான் வச்சு நாப்பாடு சீக்கிரம் செத்து போச்சு.
ஆ சரி, என்ன சீக்கு வந்துச்சுண்ணே?
அதுக்கப்புறம் வாக்கானை வந்துச்சு.
ஓ, வாக்கான அதுல.
வாக்கான ஒரு நாற்பது ரூபாய் செத்து போச்சு.
சரி,
அதுக்கப்புறம் இப்போ இருபது வருஷம் ஆடு வளர்க்கல.
ஆ ஆ
இப்போ மறுபடியும் வாங்கணும் ஒரு ஆசை வந்திருக்கேன்.
ஒரு ஆசைன்னு வந்திருக்கேன் அப்படிதானே?
ஆமாம், வந்து வாங்கியிருக்கேன்.
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணே.
ம்.
ஆடுகள் நம்ம எப்படி நான் பார்க்கணும், என்ன அதுண்ணே?
ஆடுக்கு தேவை காலையில் நாற்று, சீன புல், அப்புறம் ஆகத்துக்குள்ள சவுண்டாலு, கத்திரிக்காய், அரிசி ஒரு வேளைக்கு எப்போ காலையிலே அப்படி எப்போ ஒரு வேளைக்கு அரிசி போடணும்.
ஆ ம் சவுண்ட் ஆளு இந்த மாதிரி கொடுக்கும். ஆ அடிச்சு போடணும்.
போட்டால் குட்டி நல்லா அப்படி மின்னு இருக்கும்.
குட்டி ஜம்முன்னு இருக்கும் அப்படிதானே? ஆனா இது சூப்பர் ஆடு அப்படிதானே? ஆடு நல்ல வர ஆடு.
ஆமாம், ஆடு நல்லா பரம் ஆடு.
எத்தனை எத்தனை ஒரு சரியான கிட்டா, நல்ல ஒரு தோரணையான கிடா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பல்லு எப்படிண்ணே?
பல் நாலு ஒண்ணு.
பல்லு நாலு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்கு மொட்டை போடுறாங்க.
கோயிலுக்கு. ஓ, மொட்டை போடுற ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னாவோ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஒன்றரை.
இருபத்தி இருபத்தி ஒன்றரை.
ஒன்றரை.
வரும்போதே பெரிய கடை தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமாம்,
எத்தனை கடை பாத்திருப்பீங்க?
அது ஒரு பத்து கிடாய்க்கு மேலே வருது.
பத்து கடை. எந்த கடை உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னண்ணே? இல்ல என்ன அப்படி என்ன சிறப்பு இருக்குண்ணே? இல்ல
வெயிட் நல்லா இருக்குன்னு சொல்லி.
வெயிட் நல்லா இருக்கு, நல்லா கலர் ஒரு போல குறால் அப்படிதானே? ரெண்டுமே அருமையான புளியம்பொருள, ரெண்டு புளியம்பொருள நல்ல சூப்பர் குறால் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் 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 சார். ஆமாம், ரெண்டு பல்லு,
ரெண்டு பல்லு எப்படிங்கய்யா? ரெண்டு ரெண்டு பல்லு. எத்தனை மாசம் செனையா இருக்கும் ரெண்டும்?
மூணு மாத்த செனை.
மூணு மாசம்னா கன்ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா மடியை பார்த்தே கன்ஃபார்ம் பண்ணிட்டியே.
கன்ஃபார்ம் பண்ணி பண்ணிட்டான்.
என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி மூணு வாங்கினேன்.
இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி மூணு முடிச்சாச்சு அப்படிதானே? நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
முடிச்சாச்சு. நாங்கள்
இருபது கேட்டேன்.
இருபது கேட்டியே கடைசியில மூவாயிரம் தான், இருபத்தி மூணு தான் முடிச்சிருக்கு.
மூவாயிரம். ஆ ஆமாம், முடியலை.
அதுக்கு மேல குறைக்க முடியல முடியல. எதனால குறால் விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம்?
இது நாலஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கிடலாம்ல.
ஓ, வச்சுக்கிடலாம் அப்படிதானே?
ஆ ஆ ஆ வயதான ஆடு வந்து டப்புன்னு ரெண்டு இதுல மாற்றணும்.
அந்த கணக்குல வாங்கிட்டு போறீங்க. டப்புன்னு இதாயிரும். வயதான ஆடுனா கொஞ்சம் பால் சத்தா இருக்கும்னு சொல்றாங்களே, எப்படி?
இருக்கேன்.
ஆஹ்
ஆமாம் ஆமாம், மயன் சொன்னேன், அவன் குறாலா வாங்க சொன்னேன்.
குறாலா வாங்க சொன்னாவா அந்த மாதிரி குறாலா வாங்க. எந்த ஊருக்கு போகுதுங்கய்யா?
இது மேலூர் போகுது.
மேலூர், மதுரை மேலூர்.
ஆ, மதுரை மேலூர், மதுரை மேலூர், வெள்ளலூர்.
அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க. சரி, வெள்ளலூர்னா அங்கிருந்து இங்க வந்து வாங்க காரணம் என்னங்கய்யா?
ஆ இங்கே இந்த கொடியாடு இல்லை.
அங்க இல்ல, அதனால இங்க நான் இதுக்கு முன்ன இங்க வந்து வாங்கிருக்கீங்களா?
ஆ நாட்டாடு. அவன் வந்திருக்கா, ரெண்டு சந்தை வந்து வாங்கலை. ம் போயிட்டேன்.
வாங்கல, சும்மா வந்து பாத்துட்டு மட்டும் போயிருக்கே. அந்த ரெண்டு குட்டி ஆடு நல்ல புளியம் ஒரு கலரு, சூப்பர் ஆடு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு நல்லா பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சு. எப்படி சேர்ந்துச்சு? இப்பதான் சேர்ந்துருக்கு அப்படிதானே? பல்ல காட்டுங்க பாப்பா எப்படி இருக்குன்னு.
ஆமா, இந்த இந்த பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஒரு போல வளர்த்து வச்சிருக்கேன்னா ஜம்முனு.
நல்ல பால் சத்தான ஆடு.
பால் சத்தான ஆடு, கொடி ஆடு, ஒரிஜினல் கொடி, நல்ல கொடி ஆடு அப்படிதானே?
கொடியாடியா, ஒரிஜினல் கொடியாடு.
எவ்வளவு விலை சொல்லுது? என்ன அது?
இருபத்தி அஞ்சு ரூபா சொன்னேன். நான் வாங்கினதே இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இருபத் இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கேன்.
சரி, இருபத்தஞ்சு ரூபா சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஆமா, இருபத்தி ஒரு ரூபானா கொடுத்துருவேன்.
இருபத்தி ஒண்ணு கூட ஆயிரம் தான் கொடுத்துட வேண்டியது அப்படிதானே? எது வர கேட்காவ?
கொடுத்துருவேன் கொடுத்துருவேன். இன்னும் யாரும் விலை வைக்கல, கேட்கல.
யாருமே கேட்கல. சந்தை சரியில்லை அப்படிதானே?
சரியில்லை, சம்சாரியே இறங்கல.
சம்சாரி இறங்கல.
இறங்க.
சூப்பர் சூப்பர் கிட்டா மாதிரியா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாங்க.
ஃபுல்லா எல்லாம் கிட்டா மாதிரி தான் உங்களுக்கு.
ஆமா, ஏழு மாதிரி வாங்கியிருக்கு.
எத்தனை மாதிரி வாங்கிருக்கீங்க மொத்தம்? ஏழு மாதிரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா?
எல்லாம் வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தானே? வளர்ப்புக்கு எவ்வளவு பெரிய குட்டி வாங்கலாமா?
ஆமா, வாங்கலாம். இவ்வளவு பெரிய குட்டி வளர்த்தாதான் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துல திருப்பி விற்கலாம்.
டக்குன்னு நல்லா மேல வேட்கன் ஜம்முன்னு ஏறும் அப்படிதானே?
டக்குன்னு விற்கலாம். ஆமா, இது அருப்புக்கோட்டை பக்கத்துல செட்டி குறிச்சிக்கு.
எந்திரு போதுனே? செட்டிக்குறிச்சி போகுது. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் எல்லாமே?
இது பூரா ஏழு மாசம்.
ஏழு மாசம் குட்டி. இன்னும் ரெண்டு மாசம் வளர்த்துக்கு அப்புறம் கொடுத்துரு அப்படிதானே?
ஆமா,
எல்லாம் சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க ஒரு குட்டி?
இது பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணாயிரம் ரூபாய் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி ஓகே. ரெண்டு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
இது பதினாறு ரூபாய்க்கு போகும்.
பதினாறு ரூபாய்க்கு போனேன் ஜம்முன்னு வளர்த்து ரெண்டே மாசத்துல அந்த முதல்ல எடுத்துடலாம் அப்படிதானே?
எடுத்து
என்னென்ன இற கொடுத்துட்டீங்க? நல்லா வெயிட் பண்ணி இற கட்டி வேலி மசாலு சீனியர் போட்டு.
எல்லாம் அகத்தி வேலி மசாலு வர போட்டு
எதுல நமக்கு ரொம்ப சிறப்பு சிறந்த தீவனம் எதுன்னு பசு தீவனத்துல ஆட்டுக்கு வேலி மசாலா நல்லா இருக்கும் அப்படிதானே?
வசந்தி வனத்துல அகத்தியும் வேலி மசாலா தான்.
சரி ஓகே. இதுல இருந்து வரீங்கண்ணே?
தேனியிலிருந்து வரோம்.
தேனியில மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் எட்டு ஒன்பது உருப்படி வாங்கியிருக்கோம்.
ஒன்பது உருப்படி. எத்தனை மாசம் குட்டியா வாங்கிருக்கீங்கண்ணே? மூணு மாசம் குட்டி தான் ஃபுல்லா வாங்கிருக்கேன். கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
இது வந்து ஒரு ஏழு காமரி.
ஏழு கிட்டா மாதிரி வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஜம்முன்னு. அங்க இருந்து என்ன காரணம் இங்க வந்து வாங்குறீங்கண்ணே?
இங்க Ettayapuram ஃபேமஸ் தானே, வந்து கொடியாட்டு குட்டி கொஞ்சம்
ஓ, இதுக்கு
எல்லாம் உங்களை பார்த்தே கொள்றீங்க.
ஃபேமஸ். கொடியாட்டு கொடியாட்டு மாதிரின்றது அது.
கொடியாட்டு மாதிரி வாங்கணும்னு சொல்லி வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா அப்படின்னா?
அதெல்லாம் வாங்கியிருக்கேன், வாங்கி
இதுக்கு முதல்ல வந்து இதெல்லாம் கொஞ்சம் பருவத்துல ஜன
வாங்கிருக்கீங்க அப்படிதானே? நல்லா இருக்கா அப்படின்னா?
இல்ல வாங்கி
பருவத்துல ரெண்டு மாதிரி ஒரு கடா வந்து காயடிக்காத குட்டி வாங்கியிருக்கேன்.
ஆ வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா வாங்கி வளர்த்த?
இந்த உள்ள இருக்கு.
உள்ள இருக்கு அப்படிதானே?
ஆமா.
சரி சரி. எல்லாம் விலைலாம் அப்படின்னா என்னாச்சு?
விலை வந்து ஏதாவது வந்து ஜாயமா தான் வாங்குறேன்.
என்ன ஆறாயிரம் ரூபாய் குட்டி அது ஆறாயிரம் ரூபாய்.
ஆ ஆறாயிரம் ரூபா ரேட்டு
ஆமா. ஆ
உங்க யூடியூப்ப பார்த்து செத்துருவோம்
கூடுதல் தான் வருதுண்ணே.
ஆ ரேட்டு
பிள்ளைங்க.
எத்தனை கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் வருதுங்க தேனில இருந்துங்க?
தேனியா? தேனி எத்தனை கிலோமீட்டர் பாரு?
அந்த அங்கிட்டு இங்க இருந்து முந்நூறு கிலோ.
முந்நூறு கிலோமீட்டர்.
முந்நூறு கிலோமீட்டர் ரொம்ப தூரம் தான் இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
இருந்தாலும் நம்ம குட்டி கொடியாடு வளர்க்கணுங்கிற என்ன
கொஞ்சம் வழக்கம்ன்ற ஒரு எண்ணத்துல
தல
இடத்துல வாங்கிருக்கேன் அப்படிதானே?
எல்லாம் ஆமா, ஒன்று போல
புள்ளி ஒரு போல இருக்கிற ஜம்முன்னு வளர்த்துருக்கேன். ஆடு மாதிரி என்ன மாதிரிங்கயா?
கிடா மாதிரி.
கிட்டா மாதிரி ஒரு போல வளர்த்துருக்க அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிங்கயா?
நாலு.
ஆடு ஆடு நாலு பல்லு அப்படிதானே?
ஆ
ஆடு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் பதினாலாயிரம்.
பதினாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
பதினாலாயிரம்
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
வாங்கினது பதிமூன்று பத்து.
பதிமூணுக்கு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? இது வந்து கன்னியாடு கிராஸ் அப்படிதானே?
ஆமாம், Cross cross.
Cross ஒரு குட்டி ஆடு. எந்த ஊர் போதுங்கய்யா?
இது வந்து சுப்பலாபுரம் சிவங்கனார் பக்கத்தில்.
சரிங்க, இந்த ஆடு நம்ம வாங்குறோம், நமக்கு என்ன என்ன பிரயோஜனம் இருக்கும்?
வளர்த்து தான் அதில் பார்க்கலாம்.
லாப குட்டி ரெண்டு சூப்பர் மாதிரி. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
கிடா குட்டி.
ரெண்டு கிட்டா குட்டி. ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆமாம். ஆ, பல்லு எல்லாம் இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
ஆடு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நான் அவங்க ப பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாங்கள் பதினஞ்சு ரூபான்னு முடிச்சோம்.
ஆ, பதினஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
பதினஞ்சு ரூபான்னு வாங்கிட்டோம்.
பரவாயில்லையா, குறைச்சில மூவாயிரம் பதி மூவாயிரம் குறைச்சிட்டீல.
ஆ ஆமாம் ஆமாம்
ஜம்முன்னு சூப்பர் ரெண்டு நல்ல அருமையான குட்டி ஒரு போல் வளர்த்துருக்கேன். நல்லா பால் சத்தான ஆடோ, நல்லா பால் சத்தான ஆடோ அப்படிதானே?
ஆமாம்.
நம்ம பதினாயிரத்தை எத்தனை மாசம் எடுத்துல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும் ஐயா?
இனி நமக்கு இன்னும் ஒரு மூணு மாதத்துல எடுக்கணும்.
மூணு மாசம் எடுத்துலாம் அப்படிதானே? ஓகே Okay okay.
சரி.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு நாலு கடா குட்டி வச்சிருக்கோம்.
நாலு கிடா குட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, கிடா குட்டி வளர்த்து டக்குனு ஆடுக்கு மாறினியே, ஆடு வளர்க்க எப்படி என்ன வந்துச்சு?
நீ இதை வச்சு பெருக்கிறோம்.
பெருக்கணும்னு சொல்லி கிடா வளர்த்த நமக்கு பெருக்க முடியல, அதனால தாயாடு வாங்கிறது என்னத்துல தாயாடு வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமாம் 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 வாங்கிட்டோம். ஆமாம் வாங்கிட்டோம்.
சரி ஓகே. எத்தனை ஆடு பாத்துருப்பீங்கய்யா?
நான் பார்த்தோம், ஒரு நாலஞ்சாடு பார்த்தோம்.
இந்த ஆடு பிடிக்க காரணம் என்னங்கய்யா? இல்ல அப்படி என்ன சிறப்பு இருக்கு?
ஏன், பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
நல்ல தோரணையா இருக்கு.
கிடா மாதிரி ஒன்று பொம்மை.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மனி ஒண்ணு அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி இருக்கு?
ஆடு அரைப்பல்ல இருக்கு.
அரைப்பல்ல தான் இருக்கு அப்படிதானே? ஆடு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்தொம்பது ரூபா.
பத்தொன்பது ரூபா சொன்னாங்க. நீங்க எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு நாலு ஆடு இருக்கு.
நாலு ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. கொடியாடு தான் லாபம் இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு.
நல்ல லாபங்கள் இருக்கு. மேய்ச்சல் முறையா இல்ல வீட்டுல பண்ண மாதிரி வளர்க்க?
வீட்டில் வீட்டில்.
வீட்டுல ஆடு ரெண்டு மாதிரி ஒரு போல இருக்க ஜம்முன்னு போல வளர்த்துருக்க.
ரெண்டு மாதிரி. ஆமாம், ரெண்டு கிடா மாதிரி ஒன்று, கிடா மாதிரி ஒன்று, பொம்மாரி ஒன்று.
ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு ஒரு பொம்மரி ஒண்ணு அப்படிதானே?
ஆ,
சரி, ஆடு எப்படி விலை சொல்லுது என்ன ஏதுனே?
முப்பது ரூபா சொல்லி இருபத்தெட்டு ரூபா.
இருபத்தெட்டு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்,
எது வரை கேட்காங்கண்ணே? ஆனா
இருபத்தி ஆறு வரைக்கும் கேட்க
இருபத்தி ஆறு வரை கேட்காங்க. நீங்க எந்த ஒரு வியாபாரி?
அங்கே கேட்டா இருப்போம்.
கைத்தார் வியாபாரி அப்படிதானே? ஒரிஜினல் கன்னி. கன்னினால உங்கள்கிட்ட வாங்கிக்கலாமோ?
ஆமாம்
கன்னி ஆடுனா நம்ம வந்து இங்க வாங்கிக்கலாம். சந்தைக்கு எப்போ கன்னி தான் கொண்டு வரீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
எப்போதும் கன்னி தான் கொண்டு வந்துருவீங்க?
அஞ்சு.
அஞ்சு உருப்படி வாங்கிருக்கீங்க. ரெண்டு குட்டியா ரெண்டு குட்டி ஆடு ஒரு குட்டி ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா, நாற்பதாயிரம்.
முதல்ல என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? நாற்பதாயிரம். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நாங்க ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆ, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா, ஊர் அளவு தேந்திரம்.
ஆ சரி ஓகே. இந்த Ettayapuram சந்தையில வந்து ஆடு வாங்குற காரணம் என்னென்ன? நம்ம பக்கத்துலயே அங்கே வாங்கலாம், எதனால இங்க வந்து வாங்குறீங்க, என்ன காரணம்?
கொஞ்சம் கொஞ்சம் உயரம் நட்டு ஆடு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கும். அதனால வந்து நம்ம தேடி வாங்கிக்கலாங்கிறக்காட்டி வாங்கிங்க அப்படிதானே?
ஆ, இங்க வந்தா நம்பிக்கையோட வந்து வாங்கலாம்.
சரி ஓகே, வாங்கலாம்.
சிவனந்த வரோம் கோயில்.
எவ்வளவு இங்க போறோம்? கோயில்பேட்டில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிறீங்க பிரதர்?
மூணு உருப்படி,
மூணு உருப்படி. ஒரு ஆடு ரெண்டு குட்டி அப்படிதானே?
ரெண்டு மாதிரி,
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ரெண்டு கடா மாதிரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு, எல்லாம் குறாலு தான் அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி ஏழு சொல்லி இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இருபத்தி ரெண்டாயிரம் நம்ம வாங்கிட்டு போறோம். எத்தனை மாசம் முதல்ல எடுக்க முடியும் பிரதர்?
மூணே மாசம் தான்.
மூணே மாசம் தான். குட்டி வளர்த்தா போதுனே, ஜம்முன்னு வளர்ந்துறனால ஜம்முன்னு வளர்த்துருக்கேனே. வீட்டுல எத்தனை எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
நல்லா ஆடு வீடு பத்து ஆடு கிடக்கு.
பத்து ஆடு வச்சிருக்கேன் அப்படி.
மழை தண்ணி சேருக்கு இழுத்து அடிக்கக்கூடாது.
சரி, வேற?
வீட்டில் போட்டு வளர்த்துக்கலாம்.
ஆ
பருத்தி கொட்டை, சீனார போட்டு கொடுத்து வீட்டு ஓட்ட வளர்த்துக்கலாம்.
சரி போட்டு இந்த மாதிரி கொடுத்து வளர்க்கணும். ஏனா தானே வைக்க கூடாது அப்படிதானே? ஆடு நல்ல ஒரு புளியம்பூர் ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
ஆடு எப்படியும் ஒரு ரெண்டரை மாதம்
ரெண்டரை மாசம் சனையா இருக்கும். ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினெட்டு ஐநூறு சொன்னாங்கண்ணா.
பதினெட்டு ஐநூறு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க பிரதர்?
பதினேழு ஐநூறு.
பதினேழு ஐநூறு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்த போகுது?
சுப்லாவரம் நம்ம வள்ளிமயில் பக்கத்தில் இருக்கு.
வள்ளிமயில் பக்கத்துல போகுது. சரி, Okay brother.
ம்.
Super மாதிரி நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, காய் காய் அடிக்கல.
காய் அடிச்சுதான்? காய் அடிக்காது. காய் அடிக்கல. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்குமா?
இது மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு முடிச்சேன்.
பதினேழு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே? பதினஞ்சு ரூபா முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? சரி பரவாயில்ல, குறைச்சு பேசிட்டே அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க கரெக்டா?
இது ஒரு ஆறு மாசம் ஆகும்.
ஆறு மாசம் கரெக்டா வளர்ப்ப. ஆறு மாசம் குட்டி ஜம்முன்னு வந்துடும் அப்படிதானே?
மேலே வந்துடும்.
பெரிய கிட்டா வந்தா மட்டும் தான் குடிப்பீங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க அப்படிதானே?
ஆமா,
காய் அடிப்பீங்களா? காய் அடிக்க மாட்டீங்களா?
காய் அடிக்கணும்.
காய் அடிக்கணும்.
அடிச்சா குட்டி எந்திரிக்கும்.
சரி, கடைசியா நம்ம கொடுக்கும்போது என்ன விலைக்கு போவோம்? ரெண்டும்
அன்னைக்கு விலைக்கு எப்போ எப்போ போகும்.
அப்படி போகணும் அப்படிதானே? என்னென்ன இறைகள் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
இல்லை, இப்போ பத்தியம் இருக்கு, அகத்தீரை இருக்கு, தோட்டம் இருக்கு.
ஆ ஓ அகத்தி.
தோட்டத்தில் வாட்டு போட்டு மேய உள்ள தோட்டம் தோட்டம் இருக்கு, தோட்டம் வாட்டு மேய.
ஓ தோட்டத்துல பாட்டில் அவுத்து விட்டுறியா? பாட்டில் மேய்ச்சிட்டு வயிறாறு மேய்ச்சிட்டு வந்துடும் அப்படிதானே? சரி ஓகே. சூப்பர் சூப்பர் மாதிரியா வாங்கிட்டு போறீங்க. ஏன்னா ஒரு ரெண்டரை மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே? எல்லாமே எல்லாம் கிடா மாதிரியா பொம்மரி?
ஆமா, பூரா கிடாம
என்ன ஃபுல்லா கிட்டா மாதிரி தான் அப்படிதானே? காய் அடிக்காத மாதிரி. சின்ன குட்டி வாங்கிட்டு போறீங்க. எல்லாரும் ஒரு கொஞ்சம் பெரிய சைஸா வாங்க. ஏன் சின்ன குட்டி வாங்குறீங்க? என்ன காரணம்?
வளர்ப்பு
வளர்ப்புக்கு அப்படிதானே? வளர்ப்புக்கு இது வந்து கொஞ்சம் டக்குன்னு இண்டேராதுன்னு சொல்றாங்களே, டக்குன்னு உடம்பு ஏறாதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் எந்திரிச்சிடும் அப்படிதானே?
இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி அப்படி வளர்த்தானோ இருக்கு அப்படிதானே?
வளர்த்து
போனோன்னு என்னெல்லாம் செய்வேனே? கிருமி மருந்து கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
கிரீம் மருந்து கொடுப்போம். ஒரு ஒரு வாரம்
ஒரு வாரம் கழிச்சு கிருமி மருந்து. எது எதனால ஒரு வாரம் கழிச்சு கிருமி மருந்து கொடுக்கணும்? ஏன் உடனே கொடுக்கலாமா?
வீட்டில் வீட்டில் செட் ஆகணும்.
ஓ வீட்டுல செட் ஆகணும். ஒரு வாரம் கழிச்சு தான் கம்பல்சரி கிருமி மருந்து கொடுக்கணும் அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பீங்க இந்த குட்டியை?
மூணு மாதம் வளர்ப்போம்.
மூணு மாசம் தான், தொண்ணூறே நாள் தான். அதுக்கப்புறம் கொடுத்துரு அப்படிதானே? என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்க?
அகத்தி பருத்தி விதை வேற சீனியர் போட்டு.
வேற சீனியர் போட்டி எல்லாம் குடிக்க நல்லா வேகமா வளருது அப்படிதானே? இப்ப என்ன ஐயா
இது ஒரு இப்போ ஏ- எட்டு மாதம் ஆகும்.
எட்டு மாசம் மாதிரியா இருக்கு. காய் அடிச்ச மாதிரி தான் அப்படிதானே? வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எதனால இவ்வளவு பெரிய சைஸ் குட்டி வாங்கிட்டு போறீங்க? சின்ன குட்டி வாங்கலாமா? என்ன என்ன காரணத்துல பெரிய குட்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம் ஐயா?
இது வாங்கி வளர்த்தா இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கோயிலுக்கு போகலாம் தான்.
கோயிலுக்கு நல்லா பெரிய கிட்ட வாங்கிக்கலாம் அப்படிதானே?
ஆ ஆக்கலாம்.
ஆக்கிற அந்த அந்த எண்ணத்துல தான் வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, இது முப்பது ரூபா சொன்னாங்கய்யா, இருபத்தாறு ரூபான்னு முடிச்சதுயா.
இருபத்தாறு ரூபா முடிச்சு. எவ்வளவு நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிய?
நாங்க பதிமூ இருபத்தி ரெண்டுல இருந்து போனோம்.
இருபது ரெண்டுல போய் முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
சரிங்களா ஐயா? ஐயா கிடா ரெண்டுமே கிடா குட்டி.
கிடாக்குட்டி
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
மூணு மாதத்துக்கு வளர்த்தா மூணு மாதத்துக்கு வளர்த்தா ஒரு பத்து ரூபாய்க்கு போகும்.
மூணு மாசம் குட்டி. மூணு மாசம் வளர்ப்பீங்க, கொடுத்துருங்க அப்படிதானே? ரெண்டையும் எட்டாயிரம் ரூபாய் கரெக்ட் வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே ஓகே.